சகோதர சகோதரி, இந்திய இந்து மக்களே, வணக்கம். வங்கதேசத்தில் கொடூரமாக கொல்லப்படும் இந்துக்கள். வங்கதேசத்தில் மத நல்லிணக்கம் கேள்விக்குறியே. வங்கதேசத்தில் வாழ வக்கில்லா வங்கதேச இஸ்லாமியர்கள் இந்தியாவில் மேற்கு வங்கத்தில் திருட்டு வழியில் ஊடுருவி சொகுசாக வாழ்ந்து வருகிறார்கள். வங்கதேசத்தில் இந்துக்கள் உழைத்து ஈட்டிய வீடுகளை நிலங்களை பிடுங்கிக் கொண்டு இந்துக்களை கொடூரமாக கொன்று கொண்டு இருக்கிறார்கள் வங்கதேச இஸ்லாமியர்கள். இந்தியாவில் இந்துக்கள் உழைத்து ஈட்டிய வீடுகளை நிலங்களை வக்பு வாரிய சட்டம் அபகரித்து கொண்டே இருக்கிறது. சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர், வக்பு வாரிய சட்ட திருத்தம், பொது சிவில் சட்டம் போன்றவைகளை எதிர்த்த எதிர்க்கும் இந்தியா கூட்டணி கட்சிக்காரர்களே, நீங்கள் வங்கதேசத்தில் ஊடுருவி வங்கதேசத்தில் கொடூரமாக கொல்லப்படும் இந்துக்களை காப்பாற்றுவீர்களா? இந்தியா கூட்டணி கட்சிக்காரர்களே, இந்தியாவில் இந்துக்கள் உழைத்து ஈட்டிய வீடுகளை நிலங்களை வக்பு வாரியம் அபகரித்ததை இந்துக்களுக்கு மீட்டு தருவீர்களா? சகோதர சகோதரி, இந்திய இந்து மக்களே, சிந்திப்பீர், ஒன்றுபடுவீர், செயல்படுவீர், உயர்ந்திடுவீர். நன்றி, வணக்கம்.